அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த ஒரு பிஞ்சு செருப்புக்காக மட்டும் கிடையாது, இதே மாதிரி ஆயிரக்கணக்கான பிஞ்சு செருப்புகள் இங்க உலா உலாவிட்டு இருக்காங்க. அத்தனை செருப்புகளுக்கும் சேர்த்துத்தான் இந்த கண்டன கூட்டம். வேண்டாம், இந்த மிரட்டி பாக்குற வேலையெல்லாம் இங்க வேண்டாம். உங்க மிரட்டல் உருட்டல் எல்லாம் எங்க நடக்கும், எவ்வளவு தூரம் அப்படின்னா, அங்க ரெண்டு டான்கள் வந்து உட்கார்ந்து ஆட்சி செய்கிற வரைக்கும் தான் உங்களுக்கான அந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம். தமிழ்நாட்டுல காவி கொடி பறக்கிறத பார்த்தாலே எங்களுக்கு எல்லாம் கடுப்பாகுது. வயித்தெரிச்சல் கிடையாது. அவங்க பெரிய இவங்கெல்லாம் என்ன, அதெல்லாம் இல்ல. அது ஒவ்வாத ஒரு கலர். அது தமிழ்நாட்டுக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க வந்து அந்த காவி கலர்ல கொடி பறக்கிறது இதெல்லாம் பார்க்கும் போதே வந்து ஒரு ஆபத்து, அதாவது ஒரு டேஞ்சர். அதை பார்த்தாலே வந்து என்ன தெரியுது, ஒரு டேஞ்சர் அப்படின்ற மாதிரிதான் எல்லாருக்கும், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியுது. அதனால நீங்க அந்த அந்த காவியை நம்பிக்கிட்டு நீங்க காவியை உடுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா அப்படியே உங்க முகத்துல அப்படியே வந்து தெய்வீக கலை இருக்கு அப்படின்னு நம்பி இங்க யாரும் ஏமாந்துட மாட்டாங்க. அதாவது காவிகள் திராவிட இயக்கத்தோடு கைகோர்த்து நின்ற காவியையும் நாங்க பார்த்திருக்கோம். இப்பவும் குன்றக்குடி அடிகளார் அவர்களினுடைய அந்த தமிழ் தொண்டு திராவிட இயக்கத்தோடு தந்தை periyar அவர்களோடு பெரியவர் முதல் இப்ப இருக்கிற அடிகளார் வரை கைகோர்த்து நிற்கின்ற அந்த பாங்கு, இது எல்லாவற்றையும் நாங்கள் அறிந்து நாங்கள் தெரிந்துதான் இருக்கோம். அவங்களை நாங்க ரொம்பவே மதிக்கிறோம். ஆனா எதுவுமே தெரியாது, இதை மட்டுமே திரும்ப திரும்ப பேசி ஒரு அரசியலை நீங்க இங்க உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க. அவர் சொன்ன மாதிரி பார்ப்பனர்களை பத்தி பேசினா இந்த பன்னிக்கு ஏன் கோபம் வருதுன்ற மாதிரி அவங்களே அமைதியா உட்கார்ந்துருக்காங்க, நீ ஏண்டா துள்ற அப்படின்னு தான் நம்ம இப்ப கேக்குறோம். இந்த மாதிரி காலிகளாக இருக்கின்ற காவிகளுக்கு ஒரு மரியாதையோ இதெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இங்க இல்லை. உன் வயசுக்கு கூட மரியாதை கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. பொதுவா அவன் இவன் எல்லாம் பேசக்கூடாது இப்படின்லாம் எங்களுடைய தலைவர் பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள் எங்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டே இருப்பாரு. உண்மைதான், பேசக்கூடாதுதான். ஆனா ஒரு ரவுடி பையலை பார்த்து ரவுடி பையன்னு சொல்லாம மிஸ்டர் ரவுடி அப்படின்னு சொல்ல முடியுமா? திருவாளர் ரவுடி அவர்களே, திருவாளர் காளி அவர்களே, காளித்தனம் செய்பவர்களே அப்படிலாம் நம்ம பேசிட்டு இருக்க முடியுமா என்ன? இல்ல இல்ல. அப்போ யாருக்கு என்ன வேலை இருக்கோ, யாரு என்ன வேலை செய்யறாங்களோ அதை தான் நம்ம சொல்ல முடியும். அக்ரஹாரத்துக்கு அடியாள் வேலை செய்யறவனை நம்ம அடியாள்னு தான் சொல்ல முடியும். ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவுக்கும் ரவுடித்தனம் செய்யும் போது நீ முன்னாடி வந்து நின்னா நீயும் ரவுடி தானே, அப்ப உன்னை நாங்க ரவுடின்னு தான் சொல்ல முடியும். இந்த ரவுடிகளுக்கெல்லாம் பயப்படுற ஆட்கள் நாங்க கிடையாது.
அதனால இந்த பிஞ்ச செருப்பை தூக்கிட்டு வர்ற வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செஞ்சு கொஞ்சம் படிங்கடான்னு தான் நாங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம். படிங்க, கொஞ்சம் புத்தி வரட்டும், கொஞ்சம் அறிவு வரட்டும். புத்தகங்கள் வேணும்னா கூட கேளுங்க, நாங்க இலவசமா அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய திராவிட பள்ளி இருக்கு, கொஞ்சமாவது அடிப்படையை தெரிஞ்சுக்கோங்க. இது என்ன என்ன மாதிரியான ஒரு மாநிலம் தமிழ்நாடு, இங்க இருக்கிற அரசியல் என்ன, உங்க காவி கூட்டமெல்லாம் இங்க செல்லுபடி ஆகாது. நம்பி ஏமாந்து நாசமா போயிடாதீங்க. அங்க ஆட்சி முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, இங்க எல்லாம் வந்து கிளம்பிடுவாங்க. அவங்கவுங்க எங்கெங்க கிளம்பி செட்டில் ஆகணுமோ எல்லாத்துக்கும் இப்பவே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நீங்க தான் தெரியாதனமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கூச்சல் போட்டுட்டு இருக்கீங்க, தொண்டை தண்ணி வத்த கத்திக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் ஏதாவது சர்ச்சு வாசல்ல தான் போய் தட்டு வச்சுட்டு நிக்கணும். நீங்க எல்லாம் உங்களுக்கு கொடுத்த காசுக்கு நீங்க வேலை செய்யுங்க, நாங்க இல்லைன்னு சொல்லல. ஏன்னா ஏற்கனவே ஒரு வீடு வாங்கிட்டு இன்னொரு வீட்டுக்கு வேற அடி போட்டுட்டு இருக்கிறதா அண்ணன் சிங்கராயர் சொன்னாங்க. வாங்கிக்கோங்க, வசதியா இருங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனா வம்புல மட்டும் மாட்டிக்காதீங்க. இப்படியே பேசிக்கிட்டே போயிடலாம், எல்லாரும் அமைதியா இருப்பாங்க அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாம். எப்படி வேண்டுமானாலும் சூழ்நிலைகள் மாறலாம். உடனே மன்னிப்பு கேட்டுருவோம், அது கேட்டுருவோம். நீங்க மன்னிப்பு கேட்டா கூட அதை நம்புறதுக்குலாம் நாங்க தயாரா இல்லை. ஏன்னா உங்களுடைய பாட்டன் முப்பாட்டன்கள் காலத்துல இருந்தே நீங்க மன்னிப்பு கேட்டுட்டு தானே இருக்கீங்க. ஒரு தடவை கேட்டாதான்டா மன்னிப்புக்கு கூட மரியாதை. சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு மன்னிப்பு கேட்டீங்கன்னா அதுக்கு என்ன மரியாதை இருக்கு? அதனால நீங்க எங்க பிள்ளைங்களை எல்லாம் உருட்டி மிரட்டி பாத்துடலாம் நினைக்காதீங்க. இன்னைக்கு இளைஞர் பட்டாளமே திராவிட இயக்கத்தினுடைய கருத்துக்களை இன்னைக்கு விதைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு எளிதாக உங்களால என்ன பண்ண முடியாது, அவங்கள நெருங்க முடியாது. தலைவர்கள் எல்லாம் அவர்களை நல்வழிப்படுத்திட்டு இருக்காங்க, அமைதிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால இளைஞர்களினுடைய கோபத்திற்கு நீங்கள் ஆளாகாதீர்கள். கருத்தை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடிஞ்சா மேடைக்கு வாங்க, இல்லைன்னா ஓடி போயிருங்க. அதே மாதிரி இந்த இது நடத்துறவங்க, நிகழ்ச்சி நடத்துறவங்க இருக்காங்களா, அவங்க எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு படித்தவர்களாக கொஞ்சமாவது அறிவு இருக்கிறவங்களா நீங்க கூப்பிடுங்க. இந்த பக்கம் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் பரந்தாமன், தோழர் ஆளூர் சானவாஸ், திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் Mathivathani மாதிரியான ஆளுமைகளை, கருத்தாளர்களை உட்கார வச்சுக்கிட்டு அந்த பக்கம் காளிகளை கூப்பிட்டு நீங்க உட்கார வச்சீங்கன்னா இது சமமற்ற மேடைங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்ககிட்ட இருந்து திருந்துங்க, திருத்துங்க அந்த விஷயங்களை. இவங்களுக்கு நீங்க தயவு செஞ்சு இடம் கொடுக்காதீங்க. இடம் கொடுத்தீங்கன்னா அந்த நிகழ்வு அப்படிங்கிறதே ரொம்ப அருவருக்கத்தக்கதாக மாறி போயிருது. யாரை கூப்பிட்டு நடு வீட்டுல உட்கார வச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த மேடைகள் காட்டுது. அதனால அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருந்து வேலை செய்யட்டும். அவன் ஒரு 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 கூலியாளா, அவ கூலிப்படையா, அவனுக்கு என்ன வேலையோ அதை செய்.
உனக்கு ரவுடித்தனம் செய்யறதுக்கு R S S கூட்டம் நடக்கும், பாஜக கூட்டம் நடக்கும், எங்க வேணா போய் என்ன வேணா பண்ணி தொலை. ஆனா இந்த மேடைகள்ல ஏத்தும் போது தயவு செஞ்சு கவனமா இருங்க. இது அந்த நிகழ்ச்சியினுடைய தரத்தை குறைக்கிறது, உங்களுடைய கண்ணியத்தை குறைக்கிறது. அதனால இதுல உங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஒரு சமூக ஊடகங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிற மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கும் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத தயவு செஞ்சு தோழர்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான ஆட்களை புறக்கணிக்க தொடங்குங்கள். இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு செய்தியாக நான் பாக்குறேன். நன்றி, வணக்கம். இந்த கருத்தியல் ரவுடித்தனம் அப்படின்றது என்ன தெரியுமா? யாரு பேசினாலும் எந்த சரியான செய்திகளை சொன்னாலும் அதை வந்து மக்கள் அதை கேட்டக்கூடாதுன்ற நோக்கத்தோடு தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்கிறது. இது நீங்க எல்லா இடங்களிலும் நீங்க பார்க்க முடியும். ஒரு செய்தியை தரவுகளோடு ஆதாரத்தோடு சொன்னோம் அப்படின்னா அது மக்கள் காதுல போய் விழுந்துடக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேரை ஒரு ரவுடித்தனமா வந்து உட்கார வச்சுட்டு அவங்கள வந்து என்ன பண்றது, கத்த வைக்கிறது. எந்த சாரமும் இல்லாத செய்திகளை பேச வைக்கிறது. செய்திகள் இல்லாததை, அதாவது எதெல்லாம் பேசப்பட வேண்டிய செய்திகளாக இல்லையோ, நான் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாத்தையும் பெரிய செய்திகளாக பேசி அதை கிளப்பி விட வேண்டியது. இப்படி ஒரு வகை சித்தாந்த எதிரிகளோடு ரொம்ப எளிதா நம்மளால வந்து சண்டை போட்டுற முடியும் மேடைகளில். இப்ப நாக்பூரில் இருப்பவர்கள் R S S எல்லாம் நேரடியான அவர்களுக்கென்று ஒரு சித்தாந்தம் இருக்கு. அப்ப அவங்க எல்லாம் நம்மளுடைய சித்தாந்த நேர் எதிரான சித்தாந்த எதிரிகள். அவங்களோடு நம்ம எளிதாக கருத்தியல் ரீதியாக நம்மளால பேசிட முடியும். அதையும் நம்மால் அடையாளம் கண்டு கொண்டு பேச முடியும். அதை எப்படி பேசினாலும் நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவங்க என்ன பண்றாங்க, இடஒதுக்கீடு குறித்து அவ்வளவு அக்கறையோடு பேசுறாங்க. இடஒதுக்கீடுக்கு எதிராக இருந்த R S S மோகன் பகவத்தும் இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக பேசுறாங்கன்னா நமக்கு தெரியும் இடபிள்யூஎஸ்க்கு முன் இடபிள்யூஎஸ்க்கு பின் அப்படின்னு நம்மளால அதை பிரிச்சு பாத்திர முடியும். amiitshah சொல்றாரு, பாஜக இருக்கும் வரை இடஒதுக்கீட்டை யாராலும் அழிக்க முடியாது. இடஒதுக்கீட்டை யாராலும் அழிக்க முடியாதுன்றது உண்மை, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா பாஜக இருக்குமா இல்லையாங்கிறது காலப்போக்குல நமக்கே தெரிய வரும். ஏன்னா இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கிற ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்தினுடைய அந்த தேர்தல்களுடைய அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு முடிவை சொல்லுது. அப்ப இதுல வந்து தெரிஞ்சுக்கலாம் நீங்க பாஜக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம் நம்ம. இந்த மாதிரியான ஒரு சித்தாந்த எதிரிகளோடு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சில்லறை எதிரிகள் ரொம்ப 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 ஆபத்தானவங்க. நமக்கு அத நமக்கு நல்லது செய்யற மாதிரியே பேசுவாங்க, சரியாதானே பேசுறான் அப்படின்னு நம்முடைய பிள்ளைகளே நம்புகின்ற அளவிற்கு பேசக்கூடியவர்கள், சில்லறைத்தனமாக பேசக்கூடியவர்கள், சில்லறைகளுக்காக பேசக்கூடியவர்கள், இவங்கதான் சில்லறை எதிரிகள்.
இவங்க ஒரு பக்கம். அப்போ இந்த எதிரிகள் வந்து பல்வேறு வடிவங்களில் வரலாம் அப்படின்னு நம்முடைய தளபதி அவர்கள் சொன்னது, அவர் அவ்வளவுதான் சொல்ல முடியும். அவர் அவர் அவருடைய உயரத்திற்கு அவர் வந்து இப்படிதான் கோடிட்டு தான் காட்ட முடியும். நாம அதை வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்ற மாதிரி நிரப்பிக்க வேண்டியதுதான். அப்ப இந்த சில்லறை எதிரிகள் இருக்காங்கல்ல, இவர்களை வந்து நாம கவனமாக கையாள வேண்டி இருக்கிறது. இன்னொன்னு, அவர்கள்கிட்ட இருந்து நம்ம பிள்ளைகளையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய இரண்டு விதமான கடமைகள் நமக்கு இருக்கு. இது போக கொஞ்சம் கூலிப்படைகளையும் அவங்க வச்சிருக்காங்க, அடியாட்களை வச்சிருக்காங்க. அவங்கதான் வந்து இந்த arjun sampath மாதிரியான காவி காளிகள் ஒரு லிஸ்ட் இருக்கு. இப்ப இவர்களையும் அப்ப எவ்வளவு எத்தனை பேரை வந்து நாம் வந்து சமாளிக்க வேண்டியிருக்குன்னு பாருங்க. அதாவது இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு ஒத்த செருப்பை தூக்கிட்டு வந்தா நம்ம பயந்துருவோம்னு சொல்லிட்டு. எங்க தலைவர்கள் எல்லாம் செருப்பு மாலையே பார்த்தவங்கடா. ஆஹ் நீங்க பிஞ்சு போன செருப்பை தூக்கிட்டு வந்தா நாங்க பயந்துருவோமா? அதாவது காலங்காலமாக செருப்பு போட்டுட்டு நடக்கக்கூடாது, செருப்பை கையில தூக்கிட்டு நடக்கணும். இந்த தெருவுக்குள்ள வரும்போது நீங்க மேல் துண்டை வந்து தோல்ல போட்டிருந்தீங்கன்னா எடுத்து கையில கக்கத்துல இடுக்கிக்கணும். இப்ப வரைக்கும் இருக்குங்க. படிக்கிற பிள்ளைங்க இன்னைக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்லையும் நம்ம பிள்ளைங்களை சேர்த்தா கூட அந்த மேலத்தெரு வழியா போகும்போது நீ என்ன பண்ணக்கூடாது, ஷூவை கலட்டி, செருப்ப கிடையாது, ஷூ வரைக்கும் வருது, ஷூவை கலட்டி கையில வச்சுக்கிட்டு நடக்கணும்னு சொல்லுகின்ற ஒரு தீண்டாமை அப்படிங்கிறது, அந்த சாதி வெறின்றது இப்ப வரைக்கும் இந்த சமூகத்துல இருந்துகிட்டுதான் இருக்கு. அதுல இருந்து நம்ம பிள்ளைங்களை மீட்டு கொண்டு வரணும்னு இவ்வளவு திட்டங்களை போடுறோம், இவ்வளவு கல்விக்கான சலுகைகளை நம்ம கொடுக்குறோம். ஆனா இவன் மறுபடியும் நான் செருப்பத்தான் தூக்குவேன்னு சொன்னா இவங்களை நம்ம என்னதான் பண்றது? டேய், கையில செருப்பு தூக்காதடா, கால்ல போடுங்கடான்னு சொல்றது திராவிட இயக்கம். ஆனா இவங்க இல்ல இல்ல நாங்க செருப்பு கையில தாண்டா தூக்குவோம்னு சொன்னா இவங்களை நம்ம எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறதுன்னு சொல்லுங்க. அதனாலதான் பேசும்போது mathivathini சொன்னாங்க, நாங்கள் புத்தகத்தை வைத்து அரசியல் செய்பவர்கள், நீங்கள் செருப்பை வைத்து அரசியல் செய்பவர்கள். எப்போ? ராமாயண காலத்துல இருந்து அன்னைக்கு தூக்குன செருப்பை இன்னைக்கு வரைக்கும் அவங்க தூக்குனாங்களோ இல்லையோ தூக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க நம்ம ஆளுங்களை. இப்போ இது மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது ஏன் இந்த மாதிரியான கூட்டங்கள் போட்டு பேசுறோம் அப்படின்னா, அவர்களுக்கான ஒரு ஆதரவை, நாங்க இருக்கோம், நாங்க உங்க பின்னாடி நிக்கிறோம், யார் ஒருவரும் இங்கே கருப்பு சட்டை போட்டுக்கிட்டோ அல்லது சிவப்பு சட்டை போட்டுக்கிட்டோ நீல சட்டை போட்டுக்கிட்டோ மேடையில் சனாதனத்தை இந்துத்துவ வாதத்தை எதிர்த்து பேசினாலும் அவர்கள் யாரும் தனி மனிதர்கள் அல்ல.
அவர்களுக்கு பின்னால் ஒரு இயக்கம் இருக்கிறது, அவர்களுக்கு பின்னால் திராவிட மாடல் அரசு நிற்கிறது அப்படிங்கிறத சொல்றதற்காகத்தான் இந்த கூட்டம். இன்னொரு பக்கம் சித்தாந்த எதிரிகள் அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில நம்முடைய இடஒதுக்கீடு வரைக்கும் வந்து அவங்க கை வச்சுட்டாங்க. இப்ப இவ்வளவு சிக்கல்களையும் எதிர்கொண்டு இருக்கும்போது இன்னும், அதாவது என்ன சொல்லுவாங்கல்ல, அமாவாசை நெருங்க நெருங்க கொஞ்சம் உக்கிரமா தாண்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர்களுக்கான அழிவு காலம் நெருங்க நெருங்க இன்னும் கொஞ்சம் உக்கிரமா தான் அவங்க இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் நம்ம பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. களத்தில் மட்டுமல்ல, மேடையில் மட்டுமல்ல, கருத்தியல் ரீதியாக, வெறுமனே பேசுறது கிடையாது, கருத்தியல் ரீதியாக நாம் இன்னும் இன்னும் வலிமையோடு பேச வேண்டிய, வலிமையோடு கருத்துக்களை முன்வைத்து வழக்காட வேண்டிய ஒரு தேவை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இதுல பேசுவது அப்படிங்கிறது ஒரு பக்கம், சிங்கராயர் நான் பேசும்போது உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருந்துச்சு. உண்மையிலேயே ரொம்ப பக்கு பக்குன்னு தான் இருந்துச்சு. ஆனாலும் பேசினாரு, பேசல பேசல நான் ரொம்ப வந்து சாஃப்டா பேசுறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே அவர் எல்லாத்தையும் பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இது வந்து இயல்பா வருகின்ற கோபம். நீ எப்படா எங்க புள்ள பேசிட்டு இருக்கும் போது நீ வந்து முன்னாடி நின்னு கையை நீட்டி வந்து இது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கோபம் அது. அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், எதையுமே பார்க்காதவர்கள் கிடையாது, நாம எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். நேற்றைய நூல் வெளியீட்டு விழாவில் நம்முடைய முதலமைச்சர் அவர்களே என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது சிறையிலிருந்து பாடம் கற்றவர்கள் நாங்கள், மிஸ்ஸா காலத்தில் அந்த சிறை கொடுமைகளிலிருந்து பாடம் கற்றவர்கள் நாங்கள், அதனாலதான் இன்னைக்கு எவன் வந்தாலும் துணிஞ்சு நிக்கிறோம்டா அப்படின்னாரு. அதனால எங்களுக்கு இதெல்லாம் புதுசும் கிடையாது. எங்க தலைவர்கள் இதெல்லாம் எங்களுக்கு அனுபவ ரீதியாக எங்களுக்கு ஒரு பாடமாக இங்க வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. ஆனால் அமைதியாகவும் சட்டத்திற்கு உட்பட்டும் என்ன மாதிரியான எதிர்ப்புகளை வெளிப்படுத்த வேண்டுமோ, என்ன மாதிரியான எதிர்ப்புகளை காட்ட வேண்டுமோ அப்படித்தான் இருக்க வேண்டும், அப்படித்தான் செயல்பட வேண்டும் என்ற ஒரு ஒழுங்கின் அடிப்படையில நாங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கோம். கை இருக்கிறது எல்லாருக்கும் தானே, ரெண்டு கை இருக்கு. யாரு கைய வச்சு அடிச்சாலும் அந்த சத்தம் வரும். அது உரல்ல இருந்து வருதா உலக்கையில இருந்து வருதான்லாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இல்ல. யார் அடிச்சாலும் சத்தம் வரதான் செய்யும். யாருக்கும் அடிக்க தெரியாமல்லாம் கிடையாது இங்க. ஆனா உங்ககிட்ட ஒண்ணுமே இல்ல, உங்ககிட்ட பேசுறதுக்கான கருத்து கிடையாது. ஆவுன்னா உடனே வந்து கிறிஸ்தவர்கள், ஆவுன்னா உடனே வந்து இஸ்லாமியர்கள், இதை தவிர உங்களுக்கு வேற என்ன தெரியும்? நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எவனாவது வந்து நிப்பான்ற ஒரு பையன் வரமாட்டான், ஞாபகத்துல வச்சுக்கோ. அப்பவும் கூட யாருதான் வருவாங்க? அடிப்பட்டவன் பக்கம் நிக்கணும்டா, அதான்டா நியாயம்னு சொல்லிட்டு யாருதான் வருவாங்க? கருப்பு சட்டைகளும் சிவப்பு சட்டைகளும் தானா வந்தாங்க, நிப்பாங்க.
இத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏதோ வந்து நீங்க வந்து இது இவங்களுக்கு பக்கத்துல இருக்கோம், ரெண்டு டான் இருக்காங்க மேல டெல்லியில, அந்த ரெண்டு டான்களுக்கு பக்கத்துல நிக்கிறோம் அப்படின்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த டான்களுக்கே இப்ப அங்க என்னவாயிட்டு இருக்கு, டண்டனக்கா தான் அங்க. புரிஞ்சு நடந்துக்கோங்க. தமிழ்நாடு அமைதி பூங்கா தான், யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த அமைதி பூங்கா தான் இந்தியாவினுடைய பல்வேறு சமூக புரட்சிகளுக்கே காரணமா இருந்திருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே திருத்தக்கூடிய அளவிற்கு வீரியமான போராட்டத்தை நடத்தியது இந்த தமிழ்நாடு தான். அதனால நீங்க வந்து தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கு, தமிழர்கள் எல்லாம் அமைதியா இருக்காங்க, கருப்பு சட்டைக்காரங்க எல்லாம் ரொம்ப அமைதியானவங்க, கட்டுப்பட்டவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. அப்புறம் அண்ணன் சிங்கராயர் அவர்கள் சொன்ன மாதிரி கதை வேற மாதிரி போனாலும் அதுக்கு யாரும் இங்க வந்து பொறுப்பெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. நீ பேசுமா பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு போன் கால் வந்துதா இல்லையா? அதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலை. அப்போ கூடுதல் கூடுதல் ஜனநாயகம் வேலைக்காகாது அப்படிங்கிற இடத்துல நீங்க தான் எங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கீங்க. இந்த சில்லறை எதிரிகளோடு போராடுறது பெரிய அக்கப்போர், பெரிய பெரிய அக்கப்போர். இதுல எல்லாம் பேசும்போது அப்படியே நியாயவான்கள் மாதிரியே பேசுறாங்க. ஆனா உள்ள நடக்கிறது அத்தனையுமே வந்து முடிச்ச வைக்கதானே தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு செய்தியாளர் சந்திப்புலன்னா செய்தியாளர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். பெரிய புத்திசாலித்தனமா எதிர்கேள்வி கேட்கறது. உங்க கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியில போறாங்களே, உங்க மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள் வருது, குற்றச்சாட்டு சொன்னவன் நீங்க கொண்டு வா பாக்கலாம். எவ்வளவு பெரிய புத்திசாலி பாருங்க. அப்ப இவங்களெல்லாம் என்ன பண்றது? இன்னைக்கு எல்லா சாயமும் வெளுத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க. அங்கங்க வந்து என்ன பண்றாங்க, மாவட்டங்களினுடைய தலைநகரங்கள்ல பிரஸ் மீட் நடந்துட்டு இருக்கு. ராவணன் குடிலே வந்து அங்க கலகலத்து போற ஒரு விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அங்க என்ன நடக்குது, அது என்ன கட்சியாடா, அது கர்மம் என்னென்னவோ நடக்குது அங்க. யார் யாருக்கோ அக்கௌண்ட்ல இருந்து பணம் போகுது. ஒரு கட்சினா எப்படி இருக்கணும், ஒரு கட்டமைப்பு இருக்கணும், ஒரு செயற்குழுவா ஒரு பொதுக்குழுவா, எதுவுமே கிடையாது. கேட்டா எல்லாமே நான் தான். இப்படி சொல்றதுக்கு ஒருத்தர் எதுக்கு, எங்களுடைய இளமையே போச்சு, எங்களுடைய வாழ்க்கையே போச்சு, எங்களுடைய பொருளாதாரம் எல்லாத்தையும் தொலைச்சிட்டோம்னு சொல்லிட்டு அடுத்து எந்த இளைஞர்களும் அந்த பக்கம் திசை திசைக்கு தலை வச்சு கூட படுத்துறாதீங்க அப்படின்னு எல்லோரும் வெளியில் வந்து இளைஞர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற அளவிற்கு கேவலமாக ஒரு கட்சியை நடத்திட்டு இவங்களுக்கு dravidamனா கசக்குதாமா. இப்ப நடந்த ஒரு நிகழ்ச்சியில ஒரு ஏதோ ஒரு திரைப்பட நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன், நந்தன் படத்தினுடைய ஏதோ ஒரு நிகழ்ச்சி, அதை வந்து அந்த seeman என்ற நபர் தான் அத நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதுல தமிழ்தாய் வாழ்த்து போட்டிருக்காங்க. எப்படின்னா அதுல, ஏன்னா இவங்களுக்கு இது dravidamனு சொல்லக்கூடாதுல்ல, dravidamனு சொன்னா கசக்கும், நாக்கு சுளுக்கிக்கும். அப்ப அந்த dravidam அப்படின்னு தமிழ்தாய் வாழ்த்துல எங்கெல்லாம் வருதோ அது எல்லாத்தையும் எடுத்துட்டு தமிழர் தமிழர் நலம் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை சேர்த்து, சுருக்கமா சொல்லணும்னா தமிழ்தாய் வாழ்த்தை சிதைத்து அந்த நிகழ்ச்சியில ஒளிபரப்பியிருக்காங்க. நீ யோசிச்சு பாருங்க, தமிழ்தாய் வாழ்த்து அப்படிங்கிறது இந்த மாநிலத்தினுடைய பாடல். ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அரசியலமைப்பு சட்டத்தின்படி அமைந்திருக்கின்ற ஒரு அரசு தமிழ்தாய் வாழ்த்து பாடலை மாநில பாடலாக அறிவித்திருக்கிறது என்றால் அந்த பாடலை மாற்றுவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அது சட்டப்படி தவறான ஒரு செயல். இப்ப அந்த ஆள் மேல வழக்கு போடுவதற்கான அத்தனை செய்திகளும் இதுல இருக்கு. அப்ப இது இது வந்து ஆணவத்தினுடைய உச்சம், இது திமிரினுடைய உச்சம். இது ஒரு மாநில அரசு அங்கீகரித்திருக்கின்ற ஒரு மாநில பாடலை நீங்க அதுல இருக்கிறத சிதைச்சிட்டு நீங்க போடுவீங்கன்னு சொன்னா உங்களுக்கும் அந்த பார்ப்பனர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அப்போ மாநில பாடலுக்கு தமிழ்தாய் வாழ்த்துக்கு எழுந்து நிற்காத சங்கர மடத்தின் சங்கராச்சாரிக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுக்கும் என்ன வித்தியாசம்? அப்ப இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடல்னு தொடக்கத்துல போடுறீங்களே, இந்த முறையை கொண்டு வந்தது யாரு? முதல்ல ஒரு நிகழ்ச்சி தொடங்குது அப்படின்னு சொன்னா மொழி வாழ்த்தை சொல்லி தமிழ்தாய் வாழ்த்தை பாடி அந்த நிகழ்ச்சியை தொடங்கணும் என்ற இந்த மரபை கொண்டு வந்தவர் யார்? இது கூட தெரியாத முட்டாளா நீங்க? அப்போ அவர் அவருடைய பேரை சொன்னா உங்களுக்கு கசுக்கும், அவருடைய பேரை சொல்லக்கூடாது. அவர் நினைவாக நாங்க நீங்க வந்து பேனா வச்சீங்கன்னா இடிப்போன்னீங்க, மெரினா கடற்கரையில அது என்ன என்னது திராவிட சுடுகாடான்லாம் பேசுவீங்க. அப்புறம் என்ன எளவுக்கு நீங்க வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடலை நீங்க முதல்ல போடுறீங்க? அதுவே முதல்ல வந்து உங்களுடைய ஃப்ராடுத்தனத்தை காட்டுது. பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. ஆனா அதை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, சிதைச்சு வேற போட்டிருக்கீங்க. அதுல இருக்கிற dravidam என்ற வார்த்தைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு நீங்க உங்களுடைய விருப்பத்திற்கு போட்டிருக்கீங்க. இது என்னன்னா dravidam வேறு தமிழ் வேறு, ரெண்டு எதிரெதிர் திசையில இருக்குன்னு காட்டுறாங்களாம்.
அப்படி ஒரு கட்டமைப்பை வந்து இவங்க உருவாக்குறாங்களாம். அதை தமிழ்தாய் வாழ்த்து வரைக்கும் கொண்டு வந்து ஸ்ட்ராங்கா நிறுவுறாங்களாமா. ஒரு அரசினுடைய சட்ட திட்டங்களையே மதிக்க தெரியாத ஒருவன் எப்படி ஒரு கட்சிக்கு தலைவனா இருக்க முடியும்? இளைஞர்களை வழிநடத்துகின்ற தகுதி எப்படி அந்த ஆளுக்கு இருக்கும்? ஐயா periyar வந்து எத்தனையோ போராட்டங்களை அறிவித்திருந்தாலும் கூட அனைத்து போராட்டங்களுமே சட்டத்திற்கு உட்பட்ட போராட்டங்கள் தான். என்ன சட்ட எரிப்பு போராட்டம் நடத்தும் போது மட்டும்தான் அது சட்டத்துல அதுக்கு என்ன தண்டனைன்னு இல்லை, அதுக்கு அவர் பொறுப்பு கிடையாது, அதுக்கு அவர் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா இப்படி ஒருத்தர் வருவாரு, சட்டத்தை எரிப்பாருன்னு சொல்லிட்டு யாருமே நினைக்கல. அப்போ எல்லா போராட்டங்களையும் வன்முறை தவிர்த்து கருத்தியல் ரீதியாக மக்களை ஒன்று திரட்டி தயார்படுத்தி சட்டத்திற்கு உட்பட்டு போராட்டங்களை நடத்திய தலைவர் தந்தை periyar. அன்னைக்கு அவர் நினைச்சிருந்தாருன்னா, சட்டத்தை மீறி இருந்தாருன்னா மக்கள் அவர் பின்னாடி எவ்வளவு திரண்டாங்க. ஆனா அது இல்ல ஒரு தலைவனுக்கான அடையாளம். ஆனா நீ ஒரு தலைவன் சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இளைஞர்களை ஏமாத்திக்கிட்டு இன்னைக்கு ஒரு அரசனுடைய ஆணையையே மதிக்காத ஒரு செயலை நீ செஞ்சிருக்கேன்னு சொன்னா உன் மேல வழக்கு போடணுமா வேண்டாமா? நீங்க அந்த பாடலை எடுத்து பாருங்க, அதை கேட்டுட்டு தான் நான் பேசுறேன். இதை வந்து ஒருத்தர் ரொம்ப சிலாகிச்சு பேசுறாரு. யாரு? ரங்கராஜ் பாண்டே. அண்ணன் எல்லாத்தையும் மாத்துவேன் மாத்துவேன்னு சொன்னாரு, பாத்தீங்களா? மாத்திட்டாரு, பூராத்தையும் மாத்திட்டாரு. அப்புறமா தான் தெரியுது அண்ணன் எதை மாத்தினாருன்னு. தமிழ் தாய் வாழ்த்து பாடலை மாத்திருக்காரு. அப்ப இது இது எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு திருட்டுத்தனம் இது. இந்த செயலுக்கு கண்டிப்பாக ஒரு எதிர் நடவடிக்கை அப்படிங்கிறது இருந்தே தீர வேண்டும். ஏன்னா ஒரு மாநில அரசினுடைய அதிகாரப்பூர்வமான, ஏன்னா அந்த சங்கராச்சாரி எந்திரிச்சு நிக்கலைங்கிறதுல ஆரம்பிச்ச பிரச்சனை தான் இது. மாநில பாடலாக இந்த அரசு அறிவித்து, மாநில பாடல்ல நீ யாரா இருந்தாலும், ராஜ்நாத் சிங்கே வந்தாலும் சரி, modi யே வந்தாலும் சரி, நீ எங்க மாநிலத்துக்கு வந்தா எங்க தமிழ் தாய் வாழ்த்து போட்டா நீ எந்திரிச்சு தான் நிக்கணும். அப்போ இந்த மாதிரியான ஏமாற்று வேலைகள் எல்லாம் ஒரு பக்கம், இப்ப இந்த பிஞ்சு போன செருப்புகள் எல்லாம் ஒரு பக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.